வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தினம் நமது மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளார். புதிய வேலைவாய்ப்புகள் இன்று கிடைக்கப்பெறும் நாள். தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் இன்று வந்து சேரும். இன்று நீங்கள் பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கூடுதல் கவனம் தேவை. உங்கள் குடும்ப நிம்மதிக்கு பாதகமாக இருந்தவர்கள் இன்று விலகிக் கொள்வர். இன்றைய தினம் உங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய எண்ணம் தோன்றும். இன்றைய தினம் நீங்கள் போலியான விஷயங்களை கண்டு ஏமாந்து விடுவீர்கள். எனவே ஜாக்கிரதையாக இருக்கவும். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் இன்று வெற்றி பெறும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பேராசைகள் ஏற்படும். அதை நீங்கள் தவிர்த்து விடுவதே உங்களுக்கு நலம். நீங்களாகவே உங்களது உடல் நலனை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு. தேவையில்லாத வம்பில் நீங்களாக சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். இன்று உங்களது கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் செய்வதை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். கவனமாக இருக்கவும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று புதிய முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் இன்று உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய, வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. மேலும் இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.